இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அனைவரும் புனிதமான ஆண்டவர் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திலே நாம் இருக்கிறோம். எவ்வளோ மன அமைதியாக இருக்கிறது, எவ்வளோ மனசிற்கு சந்தோஷமாக இருக்கிறது. சுமைகளெல்லாம் சோகங்களெல்லாம் சுகமாக மாறுகிறது பாருங்கள். அதுதான் ஆலயம். புனித தாமஸ் அக்குவினாஸ் டொமினிக்கன் ஆலயத்திலே ஒரு முறை ஜெபம் செய்வதற்காக சென்றார். நீண்ட நேரம் ஜெபம் செய்து கொண்டிருந்தார். சற்று நேரத்திலே அவருடைய உடல் தரையிலிருந்து மேலே உயர்ந்தது. இதை கவனித்த அங்கு நின்ற ஆலய பணியாளருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். தொடர்ந்து கவனித்தார். ஆண்டவர் அங்கு தோன்றி புனித தாமஸ் அக்குவினாஸோடு பேச ஆரம்பிக்கின்றார். தாமஸ், நீ எனக்கும் என் திருச்சபைக்கும் நிறைய செய்திருக்கிறாய். சும்மோ தியாலஜிகோ என்ற இறையியல் நூல் 500 பக்கங்கள் கொண்டது. குருமடத்திலே குருவானவர்களுக்கு இந்த இறையியல் புத்தகம்தான் கற்பித்துக் கொண்டிருக்கப்படுகிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் மாண்புயர் கீதம், நற்கருணை ஆராதனைக்கு நாம் பாடும் பாடலை இயற்றியவர் அவர்தான். அதை எழுதி இசையமைத்தவர். அதே போல நற்கருணையிலே இயேசு மெய்யாகவே வீற்றிருக்கிறார். நற்கருணையிலே நடைபெறுகின்ற மாற்றம், கோதுமை அப்பமானது இயேசுவினுடைய உடலாக மாறுகிறது. திராட்சரசம் இயேசுனுடைய திரு இரத்தமாக மாறுகிறது. இந்த அப்பரச குணங்களுக்குள் இயேசு மெய்யாகவே வீற்றிருக்கிறார். அப்பரச குணங்கள் மாறாமல் இயேசு மெய்யாகவே பிரசன்னமாக இருக்கிறார். இதுதான் உட்கருப்பொருள் மாற்றம், டிரான்சப்ஸ்டான்சியேஷன். இதையெல்லாம் விளக்கி கூறியவர் இந்த தாமஸ் அக்குவினாஸ். பல நூல்களை எழுதியிருக்கிறார். திருச்சபையினுடைய விசுவாசத்தை கட்டி காத்திருக்கிறார். எனவே ஆண்டவர், நீ எவ்வளவோ என் திருச்சபைக்கு செஞ்சிருக்கிற, நான் உனக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன் தாமஸ், ஏதாவது கேள். கேட்குறீங்களா? அவர் கேட்டார், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், இந்த ஆலயத்தில் இருக்கிறதே எனக்கு போதும். நீர் என் கண் முன்னால் தோன்றினீர், அதுவே எனக்கு போதும். உம்மோடு இருப்பதே எனக்கு போதும். நீர் எனது அருகிலே இருக்கிறீரே, அதுவே எனக்கு போதும் என்று சொன்னாராம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆலயம் இறைவன் உறையக்கூடிய ஒரு இடம். அங்கு இறைவன் நமது அருகிலே இருக்கிறார். நம் மன நிம்மதியோடு இருக்கிறோம். நமது சுமைகளெல்லாம் சுகங்களாக மாறுகிறது. எத்துணை நன்று, எத்துணை நன்று இந்த ஆலயத்திலே இருப்பது. அதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் அருமையாக சொல்லுகிறார். திருப்பாடல் 27:4,
நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும்.
பார்த்தீங்களா, எவ்வளவு அருமையான வசனம். ஆண்டவருடைய இல்லத்துல தங்கி இருக்கணும், அவருடைய அழகை காண வேண்டும், அவருடைய திருவுளத்தை காண வேண்டும், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. அருமையாக நாம் வாசித்தோம். இப்ப இந்த ஆலயத்துல இருக்கிறத விட, ஆண்டவர் பக்கத்துல இருக்கிறத விட வேற எங்க இருந்தாலுமே அது வீணிலும் வீண்தான். இன்று நமது தாயாம் திரு அவையானது லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை பெருவிழாவாக விமரிசையாக கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் 32ஆம் ஞாயிறு. அந்த வாசகங்கள் விடப்பட்டு இந்த ஆலயத்திற்கு நேர்ந்தளிப்பு, இந்த லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அதனுடைய வாசகங்கள், ஆலயம் சம்பந்தமான வாசகங்கள், வழிபாடுகளை எடுத்து சிறப்பிக்க வேண்டும் என்று திருச்சபை அழைப்பு விடுக்கிறது. அப்படி என்றால் ஆலயம், கோவில் எவ்வளவு மேன்மையானது, நாம் அதை எவ்வளவு பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு எவ்வளவோ ஆலயங்கள் கட்டியிருக்கிறோம், ஆனால் ஆலயங்கள் பயன்படுத்தப்படுகிறதா? நிறைய ஆலயங்கள் வெகுவான செலவிலே கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்றதுக்கு ஒரு நாதி கிடையாது. அந்த நற்கருணையிலே ஆண்டவர் மெய்யாகவே இருக்கிறார். அவர்கிட்ட வந்து நாம ஜெபம் செய்யறதை விட, அவர் நம்ம கூட இருக்கிறத விட, நாம் அவர் கூட இருக்கிறத விட வேற என்ன வேணும்? ஆலயத்தினுடைய மேன்மையை உணரவில்லை. ஆலயங்களை கட்டி எழுப்பியிருக்கிறோம், ஆனால் ஆலயத்தினுடைய மேன்மையை நாம் உணரவில்லை. எனவே அதை உணர வேண்டும் என்றதற்காக இந்த லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை இன்று ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட நவம்பர் மாதம் 9ஆம் தேதி இந்த ஆலயம் நேர்ந்தளிப்பு செய்யப்பட்டது. அதை விழாவாக கொண்டாட திருச்சபை அழைப்பு விடுக்கிறது. அப்படி என்ன இந்த ஆலயத்தில் இருக்கிறது? எவ்வளவோ ஆலயங்கள் இருக்கிறது உலகத்தில், எவ்வளவோ பெரிய பெரிய திருத்தலங்கள் எல்லாம் இருக்கிறது, எவ்வளவோ புதுமைகள் எல்லாம் நடக்கக்கூடிய பேராலயங்கள் எல்லாம் இருக்கிறது. வேளாங்கண்ணி ஆலயத்தில் நடக்காத புதுமையா? அதை விட இது பெரிய பேராலயமா அப்படி என்றாம் கேள்வி எழலாம். இந்த ஆலயம்தான், லாத்தரன் பேராலயம்தான் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் தாய் ஆலயமாக இருக்கிறது, தலையான ஆலயமாக இருக்கிறது, முதன்மை ஆலயமாக இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த விழா. இதனுடைய வரலாற்று பின்னணியை நாம் சற்று சிந்திப்போம்.
இயேசு உயிர்த்த பிறகு பேதுரு, பவுலடியார், பர்னபா, மற்ற சீடர்கள் எல்லோருமே சென்று நற்செய்தியை அறிவிக்கின்றார்கள். அப்பொழுது எதிர்ப்பு வருகிறது, இயேசுவை பற்றி யாரும் போதிக்க கூடாது. அதன் பிறகு உரோமையிலே வேத கலாபனை அதிகமாக நடக்கிறது. இயேசுவை பின்பற்றியவர்கள் சிறை தண்டனை, கொடுமைப்படுத்தப்படுவார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் இயேசுவுக்காக மரிப்போம் என்று நிறைய பேர் ரத்தம் சிந்தி மரித்தார்கள். அப்ப அவர்களுடைய கல்லறைகள் எல்லாம் இருந்தது. அந்த கல்லறைகளிலே மக்கள் ஆதிகால கிறிஸ்தவர்கள் கூடி ஜெபம் செய்தார்கள். அடுத்து வீடுகளிலே கூடி ஜெபம் செய்தார்கள். திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரத்திலும் 4ஆம் அதிகாரத்திலும் நாம பார்க்கிறோம். அப்போ வழிபாடு செய்வதற்கென்று ஒரு கோயில் இல்லை. அப்போ கோயில் தேவை என்பதை உணர்ந்தவர்தான் உரோமை பேரரசன் கான்ஸ்டன்டைன். ஏன்னா இடம் இல்லை கோயில் கட்டுறதுக்கு, திருத்தந்தையர்கள்லாம் முழிச்சுட்டு இருந்தாங்க. கான்ஸ்டன்டைன் உரோமை பேரரசர் ஏன் கோயில் கட்டி கொடுக்க வேண்டும், அதன் மீதுள்ள நாட்டம் என்ன? அதற்கு பின்புலம் இந்த உரோமை பேரரசன் அவர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் படையெடுத்து வருகிறார்கள். அப்பொழுது இவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்போ ஜெபம் செய்கின்றான். படை வீரர்களுடைய கொடியிலே சிலுவை அடையாளத்தை வரைகின்றான். போரிலே வெற்றி பெறுகிறார்கள். அன்றிலிருந்து கிறிஸ்துவ மறையை தழுவ ஆரம்பிக்கின்றான். கிறிஸ்தவத்தின் மீதுள்ள ஒரு ஈர்ப்பு வருகிறது, இயேசுவின் மீதுள்ள ஈர்ப்பு வருகிறது. எனவே இங்கு மக்கள் ஆலயம் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று அப்போதைய திருத்தந்தை சில்வஸ்டர் அவரிடம் ஆலயம் கட்டுவதற்காக தான் தங்கியிருந்த அரண்மனையே கொடுத்தான். தான் தங்கியிருந்த அரண்மனையுடைய பெயர்தான் லாத்தரன். அந்த அரசினுடைய குடும்பத்தார் பெயரிலே அந்த அரண்மனை இருக்கிறது, லாத்தரன் குடும்பம். எனவே லாத்தரன் அரண்மனை. அப்போ அந்த அரண்மனையை திருத்தந்தைக்கு கொடுத்து நீங்கள் இதை ஆலயமாக புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு பகுதி ஆலயமாகவும் மற்றொரு சிறு பகுதி அரசர் தங்கக்கூடிய இடமாகவும் இருந்தது துவக்கத்திலே. இப்பொழுது ஆலயம் சிறப்பாக அமைக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டு நேர்ந்தளிப்பு செய்யப்படுகிறது. திருத்தந்தை சில்வஸ்டர் அந்த ஆலயத்தை நவம்பர் மாதம் 9ஆம் தேதி இன்றைய நாளிலே அதை நேர்ந்தளிப்பு செய்கின்றார். கான்ஸ்டன்டைன் அரசனும் திருமுழுக்கு பெறுகின்றான் அந்த ஆலயத்திலே. அதனைத் தொடர்ந்து நிறைய பேருக்கு திருமுழுக்கு கொடுக்கப்படுகிறது.
எனவே இந்த ஆலயமானது நேர்ந்தளிப்பு செய்யப்படுகிறது. யாருக்கு? இயேசுவுக்கு. மீட்பரின் ஆலயம், மீட்பரின் ஆலயம் என்று ஆண்டவர் இயேசுவுக்கு அந்த ஆலயம் அர்ப்பணிக்கப்படுகிறது. நாம் ஆலயம் கட்டுகிறோம். ஒவ்வொரு ஆலயம் கட்டி ஒவ்வொரு புனிதர்களுக்கோ நாம் ஆண்டவருக்கோ நாம் அர்ப்பணிக்கின்றோம். கிறிஸ்தரசர் ஆலயம், அன்னம்மாள் ஆலயம், ஞானப்பிரகாசர் ஆலயம், அந்தோணியார் ஆலயம் என்று நாம் அர்ப்பணிக்கிறோம். அதே போல இந்த ஆலயம் இயேசுவுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம், மீட்பரின் ஆலயம் என்று துவக்கத்திலே அழைக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த லாத்தரன் ஆலயத்தில்தான் உரோமை நகர ஆயர்கள், பேராயர்கள் தங்கினார்கள். உரோமை நகருக்கென்று ஆயர்கள் கிடையாது. திருத்தந்தை தான் உரோமை நகரத்தினுடைய மறைமாவட்டத்திற்கு ஆயர். எனவே திருத்தந்தை தான் இந்த ஆலயத்தினுடைய பிரதிநிதியாகவும் இந்த ஆலயத்திற்கு அதிகாரப்பூர்வமான சொந்தக்காரராகவும் இருக்கின்றார். எனவே இது திருத்தந்தையின் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. திருத்தந்தையினுடைய இருப்பிடம், இருக்கை, நாற்காலி அங்கு இருக்கிறது. நாம் ஒவ்வொரு மறைமாவட்டத்திற்கு தலைமை ஆலயம் இருக்கிறது. மேட்ராசன் ஆலயம், கத்தீட்ரல் என்று சொல்லுவோம். அது ஆயருக்கே உரித்தான ஆலயம். அப்ப ஆயருக்கென்று அங்கு ஒரு இருக்கை இருக்கும். இங்கு உரோமையிலே ஆயர் என்பவர் திருத்தந்தை தான். எனவே திருத்தந்தைக்கே உரிய அந்த ஆலயம், திருத்தந்தையினுடைய இருக்கை அங்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் சிந்திக்கும் பொழுது இந்த ஆலயத்தினுடைய மறுபகுதியில் அரசன் வேறு இடத்திற்கு தனது இருப்பிடத்தை மாற்றி அமைத்துகிறான். ஒரு பகுதியை திருத்தந்தையர்கள் தங்கும் இடமாகவும் மறுபகுதி ஆலயமாகவும் இருந்தது. அப்ப எல்லா திருத்தந்தையர்களும் தங்கக்கூடிய இடம்தான் இந்த லாத்தரன் பேராலயம். துவக்கத்திலே ஏறக்குறைய 16ஆம் நூற்றாண்டு வரை 1000 திருத்தந்தையர்கள் அங்குதான் தங்கியிருந்து பல சங்கங்களை கூட்டி பணி செய்திருக்கிறார்கள். முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் திருப்பலி நிறைவேற்றி இருக்கிறார்கள். 5 திருச்சங்கங்கள், 20 ஆயர் பேரவைகள் இங்கு நடைபெற்றிருக்கிறது. தப்பறை கொள்கைகள் தலைவிரித்தாடிய தருணத்திலே அதற்கு எதிராக சம்மட்டியாக நிறைய பொது சங்கங்கள், நிறைய ஆயர் பேரவைகள், முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டது. விசுவாசம் தளர்ச்சுட்ட நேரத்திலே இந்த பேராலயத்திலே நடைபெற்ற சங்கங்கள், ஆயர் பேரவைகள் மூலமாகத்தான் நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டது. திருச்சபையினுடைய மறுமலர்ச்சி இதன் மூலமாகத்தான் எடுக்கப்பட்டது. எனவே திருச்சபையினுடைய ஒரு ஆணிவேராக, விசுவாசத்தின் ஆணிவேராக இது இருந்தது. அத்தோடு மட்டுமல்லாமல் புனித பேதுரு, பவுல் இவர்கள் மறைசாட்சியாக உரோமையிலே மரிக்கிறார்கள். அவர்களுடைய தலைகள் வெள்ளி பாத்திரத்திலே இந்த ஆலயத்தில் தான் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது.
புடன்ஸ் என்பவர் வீட்டிலே திருத்தூதர் பேதுரு திருப்பலி நிறைவேற்றிய மரபீடம் அது வரவழைக்கப்பட்டு இந்த லாத்தரன் பேராலயத்தில் தான் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுனுடைய இறுதி ராப்போஜன உணவு அந்த புனித மேஜை இங்குதான் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவோ பிரசித்தி பெற்ற ஆலயம் பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்திலே நிறைய திருமுழுக்கு ஞானஸ்நானம் எல்லாம் அதிகமாக கொடுக்கப்பட்டது. எனவே திருமுழுக்கு யோவான் ஆலயமாக பிற்காலத்திலே மாற்றப்பட்டது. தற்பொழுது யோவான் லாத்தரன் ஆலயம், ஜான் லாட்டரன் பசிலிக்கா என்று அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பல படையெடுப்புகள், பல குழப்பங்கள். எனவே ஆயர் திருத்தந்தையர்கள் லாத்தரன் ஆலயத்திலே தங்க முடியவில்லை. அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். அவிஞானுக்கு நாடு கடத்தப்பட்டு அங்கு தங்கி இருந்தார்கள். அதன் பிறகு திரும்பி வந்து லாத்தரன் ஆலயத்தை பார்க்கும் பொழுது அந்த ஆலயம் தீக்கிரையாக்கப்பட்டது, பாழடைந்து போய்விட்டது. இனிமேல் இங்கு தங்க முடியாது என்று 16ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு ஆயர்கள் எல்லோரும் எங்கு தங்க ஆரம்பித்தார்கள்? புனித பீட்டர் ஸ்கொயர், பீட்டர் பசிலிக்கா, புனித பேதுரு பேராலயத்திலே தங்க ஆரம்பிக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கின்றது. திருத்தந்தையர்கள் நியமனம், திருத்தந்தையர்களுடைய அடக்க சடங்குகள் எல்லாமே அந்த ஆலயத்தில் தான் நடைபெறுகிறது. அங்குதான் திருத்தந்தையனுடைய இருப்பிடமும் இருக்கிறது. எனவே எல்லா திருத்தந்தையர்களும் இப்பொழுது இருக்கின்றது புனித பேதுரு சதுக்கம், புனித பேதுரு பேராலயம் பசிலிக்கா. அங்குதான் இப்பொழுது எல்லா திருத்தந்தையர்களும் தங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே உரோமையிலே 4 பேராலயங்கள், பிரசித்தி பெற்ற பேராலயங்கள். பேதுரு பேராலயம், அன்னை மரியாளுக்கான பேராலயம், புனித பவுலுக்கான பேராலயம், அடுத்து லாத்தரன் பேராலயம். எனவே இது ஒரு பழமையான பேராலயம், முதல் ஆலயம். எனவேதான் இது ஒரு தாய் ஆலயம், இது ஒரு தலைமையான ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் கோவில், ஆலயம், அதை பற்றி நாம் சிந்திப்போம். இந்த ஆலயம், கோயில் நமக்கு கற்றுத்தருவது என்ன? முதலாவது, கோயில் ஆலயம் என்பது இறை வேண்டலின் வீடு. இறை வேண்டலின் வீடு. மத்தேயு நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என அழைக்கப்படும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது.
இறை வேண்டலின் வீடு, ஜெபம் செய்வதற்கான ஒரு வீடு. இன்னைக்கு நாம இல்லை, நான் வீட்டில இருந்தே ஜெபம் பண்ணிக்கிடுறேன், இல்லை நான் தெருவுல இருந்து ஜெபம் பண்ணிக்கிடுறேன், நான் குகைக்கு போய் ஜெபம் பண்றேன், மலைக்கு போய் ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ணலாம். ஆனால் ஆலயத்திலே இருந்து ஜெபம் பண்ணுவதை விட மேலானது வேற எதுவுமே கிடையாது. அன்புக்குரியவர்களே, நாம் எங்கெல்லாமோ போகலாம், ஆனால் ஆலயம். அப்போ இந்த ஆலயத்தை நாம எப்படி பயன்படுத்துகிறோம்? ஒரு ஜெப இல்லமாக பயன்படுத்துகிறோமா? ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி அதோட சரி, கோயில் பூட்டோ பூட்டு, ஒரு சுடுகுஞ்சு கூட வர்றதில்லை. ஆனா காக்கா வருது, புறா வருது, அடைக்கலாங்குருவி வருது. அதனாலதான் திருப்பாடல் ஆசிரியர் அருமையாக சொல்வார், திருப்பாடல் 84 அடைக்கலாம் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. அப்படி பக்தன் ஏங்குவது போல் அருமையாக சொல்வார். அப்ப இன்னைக்கு நிறைய ஆலயங்கள் நாம கட்டுறோம், அதிக மதிப்பு தொகையில நாம ஆலயம் கட்டுறோம். ஆனால் ஆலயத்தை நாம பயன்படுத்துறதில்லை, ஆலயத்தில் நாம ஜெபம் செய்வதில்லை. இந்த நற்கருணை ஆலய இந்த பேழையிலே ஆண்டவர் இயேசு மெய்யாகவே வீற்றிருக்கிறார். அவர் முன்னால மண்டியிட்டு ஜெபம் செய்கிறோமா? அதான் நமக்கு தருகின்ற செய்தி. பழைய ஏற்பாட்டிலே சாலமன் அரசர் எருசலேம் ஆலயத்தை கட்டி எழுப்புகிறார். உடன்படிக்கை பேழையை எருசலேம் ஆலயத்திற்குள்ளே கொண்டு வைக்கிறார். உடன்படிக்கை பேழையில என்ன இருக்கிறது? 3 காரியங்கள்: 10 கட்டளைகள், ஆரோனின் துளிர்த்த கோல், என்ன ஒண்ணு? மன்னா. அப்போ உடன்படிக்கை பேழை என்பது இறைவனுடைய பிரசன்னம். அவர்கள் எங்கு சென்றாலும் அதை தூக்கி சென்றார்கள். அதற்கு கூடாரம் வைத்து கொண்டாடினார்கள். இறைவன் நம்மோடு இருக்கிறார், ஜெபம் செய்தார்கள். அது பிறகுதான் எருசலேம் ஆலயம் கட்டிய பிறகுதான் கூடாரத்தில் இருந்தது உடன்படிக்கை பேழை எருசலேம் ஆலயத்திற்கு வருகிறது. ஏனெனில் அங்கு உடன்படிக்கை பேழை ஆண்டவர் பிரசன்னமாக இருக்கிறார். அதே போல புதிய உடன்படிக்கை பேழை, இந்த நற்கருணை பேழை, இங்கு ஆண்டவர் பிரசன்னமாக இருக்கிறார். எனவே நாம் ஆலயத்திலே ஜெபம் செய்ய வேண்டும். அப்ப சாலமோன் அரசர் உடன்படிக்கை பேழை வைச்சு அங்க ஜெபம் செய்கிறார். பாருங்க, எவ்வளோ பெரிய ஜெபமாக இருக்கிறது. 1 அரசர் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 21-இலிருந்து 61வது வசனம் வரை நீங்க வீட்டில் போய் வாசித்து பாருங்க. ஒரு 3 பக்கம் இருக்கும். அவ்வளவு அருமையான ஜெபம். அப்ப கோயிலை கட்டின உடனே சாலமோன் அரசர் ஜெபம் செய்தார். இன்னைக்கு எவ்வளவோ ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வளோ ஆலயம்லாம் கட்டியாச்சு. கோயில ஜெபம் செய்யறதுக்கு ஒரு நாதி கிடையாது. அப்போ கோயில் இறை வேண்டலின் வீடு. அங்கு ஜெபம் செய்ய வேண்டும். அங்கு ஜெபம் செய்யும் பொழுது அது கேட்கப்படும். ஆண்டவருடைய அருகிலே இருக்கிறோம். தாயின் கருவறையில இருக்கின்ற குழந்தை எப்படி பாதுகாப்பாக இருக்கிறதோ அதே போல ஆலயத்திலே நீ இருந்து ஜெபம் செய்யும் பொழுது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், மன அமைதியோடு இருக்கிறாய், பாரங்கள் சுமைகள் எல்லாம் நீங்கி சுகமாக நீ செல்கிறாய். எனவே இந்த ஆலயத்தில் நாம் இறை வேண்டல் செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, திருக்கோவிலினுடைய மேன்மை, அதனுடைய ஆற்றலை பாருங்கள். திருப்பாடல் 84 திருப்பாடல் 84 1-4 வரை. எல்லோரும் பைபிள் எடுத்துக்கொள்ளுங்க. திருப்பாடல் 84 1-4 வரை எல்லோரும் சேர்ந்து வாசிங்க. மைக்கில்.
படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்வுடன் பாடுகின்றது. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள்.
10வது வசனம்.
வாழும் 1000 நாள்களிலும் உமது கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. அவரின் கூடாரங்களில் குடியிருப்பதிலும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற் காவலனாயிருப்பதே இனிமையானது.
பார்த்தீங்களா? அந்த கோயிலினுடைய மேன்மையை பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக கோயில் இல்லாமல் இருக்கின்ற அந்த இஸ்ரேல் மக்கள் அப்படி ஏங்குனாங்க, எங்களுக்கு ஒரு கோயில் வேணும் அப்படின்ட்டு. இஸ்ரேல் மக்கள் அந்த கோயிலை பயன்படுத்தினார்கள். அதே போல நாமளும் கோயிலுக்காக ஏங்கணும். எத்தனையோ ஊர்களில் கோயில் வராதா, எங்கள் கோயில் இப்படி கிடக்குதே, நாம கோயிலை கட்டி வச்சிருக்கிறோம். ஆனால் இறை வேண்டல் செய்கிறோமா? கோயிலினுடைய மேன்மையை நாம் உணர்கிறோமா? அதைத்தான் ஆண்டவரிடம் நான் ஒரே ஒரு விண்ணப்பம் செய்தேன், என் கோயிலே நான் தங்கி இருக்கணும், உமது அழகை காண வேண்டும், உமது திருவுளத்தை நான் போற்ற வேண்டும், அங்கு நான் ஜெபம் செய்ய வேண்டும் என்று அருமையாக சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். திருப்பாடல் 27:4 நாம் அதை பார்க்கலாம். சரி, பவுலடியார் இந்த கோவிலை பற்றி என்ன சொல்லுகிறார்? 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17.
நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உள்ளங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில்.
நீங்களே கோவில், உங்கள் உள்ளமே கோவில், உங்கள் உள்ளம் தூயாவியார் தங்கும் இல்லிடம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள்.
அப்போ நமது உள்ளத்தை, நமது உடலை கோயிலாக மாற்ற வேண்டும். தூய ஆவியார் குடிகொள்கிறார். அப்போ நமது பாவங்கள், நமது தவறுகள் இவைகள் எல்லாமே நீங்கி ஒரு தூய உள்ளமாக, கோவிலாக நாம் இருக்க வேண்டும். கோயில் எப்படி நாம் பராமரிக்கிறோம், எப்படி நாம் வச்சிருக்கிறோம், அதே போல உள்ளத்தை நாம் அலங்கரிக்க வேண்டும். உள்ளத்தை நான் அதிகமாக போற்ற வேண்டும். இன்னைக்கு கோயிலை அலங்கரிக்கிறது முக்கியம் அல்ல. இன்னைக்கு நிறைய இடங்களில கோயில் அலங்கரிக்கப்படுகிறது, அலங்காரத்தோடு கோயில் கட்டப்படுகிறது, என்ன கோபுரங்கள் கட்டப்படுகிறது. ஆண்டவர் கோயிலை தான் கட்ட சொன்னார், ஆனா கோபுரம் கட்ட சொல்லலை. ஆனா இன்னைக்கு நாம கோபுரம் தான் கட்டி கொண்டிருக்கிறோம். எத்தனை அடி கோபுரம்? 150 அடி கோபுரம். அதையும் தாண்டி 250 அடி உயரமான ஒரு கோவில். இன்னும் உயரமான கோயில் இந்தியாவில் இருக்குது. 253, 55 என்றெல்லாம் சொல்றாங்க. அவ்வளோ அடி உயரமான கோயில். ஏன்? வானத்தை தொட வேண்டும், ஆண்டவரை தொட வேண்டும். எங்க கோயில் தான் இந்த உலகத்திலே எல்லா கோயிலோட மிக உயரமான கோயிலாக இருக்க வேண்டும். பாபேல் கோபுரம் அப்படிதான் நினைச்சு கட்டுனாங்க, விண்ணை தொட வேண்டும். ஆண்டவர் அங்க இல்லைங்க, ஆண்டவர் அங்க இல்ல, உன் உள்ளத்துல இருக்கிறாரு, இந்த கோயில்ல இருக்கிறாரு. எனவே கோயிலை தான் ஆண்டவர் கட்ட சொல்லுகிறார், கோபுரத்தை அல்ல. ஆண்டவருடைய அழகை நீ அங்க பார்க்க வேண்டும், அங்கு ஜெபம் செய்ய வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொன்னாரு. கோபுரத்துல இவ்வளவு அடி உயரம் கோயில் கட்டி அதற்கான செலவு எவ்வளவு? 50 கோடி, 75 கோடி. நிறைய இடங்கள்ல தென் தமிழகத்தினுடைய அந்த பகுதிகளிலே பார்க்கிறோம், ஏகப்பட்ட கோயில்கள் இத்தனை கோடி மதிப்பில் செய்து அலங்காரப்படுத்துகிறார்கள், அழகுபடுத்துகிறார்கள். நமது பகுதிகளில் அப்படி இல்லை. அந்த அதுக்குள்ள ரொம்ப பயங்கரமான கோயில் அலங்காரம். அப்ப கோயில் அலங்காரத்தில் ஆண்டவருடைய அழகை நான் கோவிலில் காண வேண்டும். திருப்பாடல் 27:4, உமது திருவுளத்தை நான் அதில் இது பண்ண வேண்டும். அப்ப கோயில் கட்டுறதுக்கே 50 கோடி 75 கோடி கட்டுறாங்க அப்படின்னா, அப்ப அதை பராமரிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்? 5 ஆண்டுக்கு ஒரு முறை பராமரிக்கணும். அப்ப அந்த செலவுல பாதி ஆகும் பராமரிக்கிறதுக்கு. அப்ப அதை கணக்கு பண்ணி பாருங்க, எவ்வளவு செலவினம், மொத்த செலவினம். அந்த செலவை இவ்வளோ கோடி கணக்கில் செலவழிச்சதை, இந்த பணம் யார் பணம்? மக்கள் பணம் தான், வேற எங்கிருந்து வரல, மக்களிடமிருந்து பெறப்பட்ட பணம் தான். அப்ப இவ்வளோ கஷ்டப்பட்டு கோயிலை கட்டி இவ்வளவு செலவு ஆகிறதுக்கு பதில் இந்த பணத்தை வைத்து கொண்டு அறப்பணி மையங்கள் ஏற்படுத்தி இருக்கலாமே. முதியோர் இல்லங்கள், தெருவோரத்தில் இருக்கக்கூடிய அனாதை குழந்தைகளுக்கான இல்லங்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இல்லங்கள். எத்தனை பேர் கண்டுகொள்ளாமல் தெருவில் இருக்கிறார்கள், பிச்சைக்காரர்களாக இருக்கிறார்கள், அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு இல்லம் அமைத்து நாம் அவங்களுக்கு ஒரு சேவை மையம் அப்படின்னு வச்சிருந்தா அது காலாகாலத்துக்கு இருக்குமே. ஆண்டவர் அதைத்தானே சொல்றாரு. மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 40வது வசனத்துல வாசிங்க.
மிக சிறியராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள்.
சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு நீ என்ன செய்யறியோ அதையெல்லாம் எனக்கே செய்த மாதிரி. அப்போ சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளே ஆண்டவர் பிரசன்னமாக இருக்கிறார். அப்போ அவர்களுக்கு நாம செய்யும் பொழுது ஆண்டவருக்கே செய்கின்றோம். அப்போ இன்னைக்கு தேவையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வீடு இல்லாம, ஆடை இல்லாம, உணவு இல்லாம, உடல் நலம் சரியில்லாம, பைத்தியக்காரர்களாக எவ்வளோ மோசமாக இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு செய்ய வேண்டிய சிறு சிறிய குழந்தைகள், அனாதை குழந்தைகள், தெருவிலே வீசப்படுகின்ற, குப்பை தொட்டில வீசப்படுகின்ற குழந்தைகள், அப்போ அப்படிப்பட்ட அறப்பணி மையங்கள், நிலையங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். இவ்வளோ தொகை கோயிலுக்கு செலவழிக்கிறதை விட இவ்வளோ தொகை வச்சு நாம இப்படி அறப்பணிகளுக்கு செலவழித்தால் எவ்வளவோ நலமாக இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே நாம் சிந்திப்போம். கோயில், ஆலயங்கள் இறைவன் வாழும் இல்லிடம். எனவே நாம் ஆலயத்திலே வந்து இறைவேண்டல் செய்ய வேண்டும். இரண்டாவது, நாமே கோயில். நமது உள்ளத்தை இறைவன் வாழும் இல்லமாக அலங்கரிக்க வேண்டும், தூய்மையானதாக நாம் மாற்ற வேண்டும். மூன்றாவது, ஆலயங்களுக்கு நாம் அதிகமாக செலவழிக்கிறோம், ஆலயங்களை அலங்கரிக்கிறோம், உயர்ந்த கோபுரங்கள் எல்லாம் கட்டி அழகுபடுத்துகிறோம். அதைவிட நமது உள்ளத்தை அழகுபடுத்துவோம், ஆண்டவருடைய அன்பையும் அருளையும் பெறுவோம். அதற்கு தேவையான வரம்பேடு நாம் அந்த வழிபாட்டில் பங்கெடுப்போம். ஆமென்.